வணக்கம். இந்த காணொளியிலே வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களின் வழக்கு நிலவரங்களை நாங்கள் பார்ப்போம். இன்றைய நாளிலே, அதாவது சரியாக ஜூலை இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நீதிமன்றத்திற்கு அவருடைய வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே அவர் சார்பில் அவருடைய லோயராக செனானி செனரத்ன அவர்கள் ஆஜராகி இருந்தார். சட்டத்தரணி அவர் ஆஜராகி இருந்தார். மேலும் அவருடைய எம்பி பதவி இற்றை வரைக்கும் பறி போகவில்லை. அதாவது அவருடைய எம்பி பதவியிலே அவர் வகிக்கலாம் என்ற தீர்வு வந்து தற்சமயம் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாது அவருடைய வழக்கானது வருகின்ற எட்டாம் மாதம் முதலாம் திகதி வரைக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அடுத்த மாதம் முதலாம் தேதி வரைக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அவர் கூறிய தகவலாவது அவருக்கு சட்டத்தின் மேலும் நீதியின் மேலும் நம்பிக்கை பிறந்திருப்பதாக அவர் எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். தனக்கு அரசாங்கத்தின் மேல் நம்பிக்கை இல்லாவிடிலும் அவருக்கு நீதியின் பேரில் நம்பிக்கை இருப்பதாக அவர் வந்து தெரிவித்திருந்தார். அதன் பேரில் அவருடைய எம்பி பதவி பறி போகவில்லை. அவர் இப்பொழுதும் எம்பி ராமநாதன் அர்ஜுனா தான் என்பதை அவர் வந்து ஊடகங்களுக்கு வழங்கிய அவருடைய பேட்டிகளிலும் சரி, அவருடைய முகப்புத்தகத்தில் அவர் அளித்த போஸ்டரிலும் சரி அவர் உறுதிப்படுத்தியிருந்தார். மேலும் செம்மணி புதைகுழி விவகாரத்திலே இன்றளவும் நடைபெற்ற அகழ்வாராய்ச்சி பணிகளில் அவர்கள் இற்றை வரைக்கும் முப்பத்தி எட்டு எண்புக்கூட்டு தொகுதிகளை இனம் கண்டிருக்கிறார்கள். அதாவது பெறப்பட்டிருக்கிறது, மன்னிக்கவும், இனம் கண்டில் பெறப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மேலதிகமாக சிறுவர்கள் விளையாடும் கைப்பொம்மைகள் உட்பட ஒரு சில பொருட்களும் அவர்கள் வந்து கண்டறிய கைப்பை, விளையாட்டு பொருட்கள் உட்பட ஒரு சில பொருட்கள் அவர்களால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இற்றை வரைக்கும் முப்பத்தி எட்டு எண்பு கூட்டு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றன. நன்றி.